Hi friends, welcome to AARTHI'S world. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் என்னோட ஒரு day in my life video தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குட்டி தம்பி பார்த்திங்கன்னா தூங்கிட்டுருக்கான். ஆதி வந்து நேற்றே அம்மா வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவன் ஊர்லேருந்து வந்து ஒன் வீக் ஆயிடுச்சு. அதனால் வந்து அம்மா நேற்றே வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க ஆதிவை. காலையில் நான் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா எல்லோரும் எந்திரிச்சு அவங்கவுங்க ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் எந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிவிட்டு என்னோடய ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கு வந்து பெருசாக எந்த ஒர்க்குமே இருக்காது. ஸோ சமையல் பண்ணுறது எல்லாமே அம்மா பார்த்துப்பாங்க. நான் தம்பியை பார்த்துக்கிறது மட்டும்தான் என் வேலை. அதுவுமே வந்து அவங்க பெரியம்மா மோஸ்ட்லி அவங்க பெரியம்மா பார்த்துக்குவாங்க தம்பியை. நான் காலையில் எந்திரிச்சு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு இப்போ தான் வந்து டீ குடிக்கிறேன். டீ குடித்து முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா தம்பி தூங்கிட்டு தான் இருந்தான். சரி இந்த வீடு மட்டும் கூட்டி விட்டுடலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்ருக்கேன். எவ்வளோ வேலை இருந்தாலுமே போர் அடிக்காத ஒரே வேலை எது அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த கதை பேசுகிற வேலை தாங்க. டைம் போகிறதே தெரியாது. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா கதை பேசிகிட்டு இருப்போம். உங்கள் வீட்டில் அந்த மாதிரி டைம் போகிறதே தெரியாத அளவுக்கு யார் கூட இந்த மாதிரி கதை பேசுவீங்க அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக எல்லா கதையுமே பேசி முடிச்சுட்டு சாப்பிட்டதுக்கப்புறமா அம்மா மாடெல்லாம் பிடிச்சிட்டு வர போயிட்டாங்க. நானுமே சாப்பிட்டு வந்துட்டு டேப்லெட்டெல்லாம் சாப்பிட்டு ரூமில் வந்து பெட்ஷீட் தலகாணி எல்லாமே எதுவுமே எடுத்து வைக்காமல் இருந்துச்சு. ஸோ அதெல்லாமே எடுத்து வச்சு ரூம் எல்லாம் வந்து கூட்டி விட்டுட்டேன். ரூமெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது ரூமு. எல்லா ஒர்க்குமே முடித்ததுக்கப்புறம் தம்பியுமே எந்திரிச்சிட்டான். தம்பிக்கு வந்து பொங்கல் அப்போ தான் தலைக்கு குளிச்சிருந்தோம் அப்படிங்கிறதுனால அன்றைக்கி வந்து தலைக்கு குளிச்சு விட்டுட்டு சாம்பிராணி புகை பிடிச்சிருந்தோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓமம், தேங்காய் எண்ணெய், மஞ்சத்தூள், கட்டி சாம்பிராணியை வந்து உடச்சி தூளாக்கி வச்சுருக்கோம். அது எல்லாமே போட்டு தான் வந்து புகை பிடிப்போம். இதனோட பெனிஃபிட்ஸ் எல்லாமே என்னென்னு எனக்கு தெரியாது. ஆனால் வந்து இந்த மாதிரி தான் வந்து புகை பிடிப்பாங்க எங்கள் வீட்டில். ஸோ இதனோட பெனிஃபிட்ஸ் ஏதாவது தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன்.
தம்பிக்கு வந்து சாம்பிராணி புகை காட்டினதுக்கப்புறமா இந்த மாதிரி கொஞ்ச நேரம் தொட்டில் கடி வச்சு எடுத்துருவோம். தம்பியுமே ரெடி ஆகிட்டான். ஸோ டஸ்ட் பண்ணி பொட்டு வச்சு விட்டாச்சு. இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தம்பிக்கு ஃபீட் பண்ண அப்படின்னா அவன் நல்லா தூங்கிடுவான். ஃபீட் பண்ண கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா தம்பி தூங்கிட்டான். அதுக்கப்புறமா அன்றைக்கி சண்டே அப்படிங்கிறனால வீட்டில் வந்து நான்வெஜ் தான், சிக்கன் கிரேவியும் ஒயிட் ரைஸும் அம்மா பண்ணியிருந்தாங்க. சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறமா ஹேர் பேக் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிறதுனால நான் நைட்டே வந்து வெந்தயம் ஊற வச்சுட்டேன். ஓவர் நைட் ஊற வச்ச வெந்தயத்து கூட ஆலோவேராவுமே போட்டு நான் ஹேர் பேக்காக போட்டுக்குவேன். வீட்டுக்கு பின்னாடியே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆலோவேரா பிளான்ட் இருக்குது. அதை எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி வச்சிட்டோன்னா அதில் இருக்கிற எல்லோ கலர் எல்லாமே வெளியே வந்துடும். ஒரு ஜெல் மாதிரி இருக்கும். அது ஃபுல்லாக வந்து வெளியே வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணிவிட்டு அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆலோவேராவை கட் பண்ணி அதுக்குள்ளே இருக்கிற ஒயிட் ஜெல்லை மட்டும் எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டையுமே மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிற பேஸ்ட்டு மாதிரி.
ஹேர்
ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஹேரை நல்லா சீவி சிக்கு எடுத்துக்கலாம். ஹேர் ஃபுல்லாக சீவி சிக்கு எடுத்ததுக்கப்புறமா இந்த பேஸ்ட்டை வந்து ஹேர் ஃபுல்லாமே அப்ளை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்கேல்பில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக ஹேர் எடுத்து ஹேர் ஃபுல்லாமே அப்ளை பண்ணிக்கலாம். வெந்தயம் வந்து நம்ம ஹேருக்கு போடுறதுனால நம்ம ஹேர் லாஸை கண்ட்ரோல் பண்ணி ஹேர் க்ரோத்தை வந்து நல்லா ப்ரொமோட் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் டேண்ட்ரஃபையுமே இது வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஹேர் வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தனாக திக்னஸாக வளரக்கு வந்து இது ஹெல்ப் பண்ணும். என்னோடய பிஃபோர் ஃபோட்டோவுமே இது கூட ஆட் பண்ணுற பாருங்கள். என்னோடய ஹேர் வந்து எப்படி இருக்குன்னு ஒல்லியாக இந்த மாதிரி தான் இருக்கும் ஹேர் வந்துட்டு. நான் வந்து நிறைய ஹேர் பேக் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். அதில் வந்து ஒரு மெத்தட் தான் இந்த வெந்தயம் ஹேர் பேக். வெறும் அலோவேரா ஜெல் கூட ஹேருக்கு வந்து அப்ளை பண்ணுவேன். நம்ம வந்து ஹேர் பேக் போட்டுட்டு ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிட்டா மட்டும் நமக்கு வந்து ஹேர் வந்து க்ரோத் ஆகிடாது. நல்லா ஹெல்த்தியான இன்டேக்ஸ் எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஹேர் க்ரோத்துமே நல்லாயிருக்கும். நம்ம ஹெல்த்தியாக இன்டேக்ஸ் எடுத்துக்கும் போது நம்ம ஹேர் ஸ்கின் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஹேர் க்ரோத்துக்கு ஒரு சில டிப்ஸ் மட்டும் நான் ஃபாலோ பண்ணுவேன். ஹெல்த்தியான ஒரு டயட் எடுத்துப்பேன். அதே மாதிரி த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் ஹேர் வந்து கண்டிப்பாக வந்து க ட்ரிம் பண்ணிடுவேன். அதே மாதிரி ஹேருக்கு மட்டும் எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே நான் சேஞ்ச் பண்ண மாட்டேன். ஒரே ப்ராடக்ட் தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருப்பேன். ரெகுலராக வந்து ஆயில் மசாஜ் பண்ணுவேன். அதை மட்டும் ஸ்கிப் பண்ண மாட்டேன். மெயினான விஷயம் என்னென்னா நம்ம ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருந்தாலே வந்துட்டு நமக்கு ஹேர் வந்து லாஸ் ஆகாது.
இப்போ வந்து இந்த
பேக் போட்டதுக்கப்புறமா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டோம் அப்படின்னா நல்லா ட்ரை ஆயிரும். நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுட்டேன். இப்போ வந்து நல்லா ட்ரை ஆகிடுச்சு. நான் போய் ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் வந்து பண்ணிட்டு வந்துட்டேன். ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அந்த வெந்தயத்தோட பார்ட்டிகல்ஸ் வந்துட்டு தலையில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இருக்கும். இந்த மாதிரி சிக்கட்டி வச்சு நல்லா தட்டி விட்டோம் அப்படின்னா ஹேர் ட்ரை ஆக ட்ரை ஆக அதே வந்து உதிர்ந்துடும்.
ஹேர் வந்து பாதி வெட்டாக இருக்கையிலேயே நான் வந்து ஹேர் சீரம் அப்ளை பண்ணிடுவேன். நான் யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஸ்ட்ரீக்ஸோட ஹேர் சீரம் தான். டூ த்ரீ ட்ராப்ஸ் எடுத்து நல்லா ஹேர் ஃபுல்லாமே அப்ளை பண்ணிக்குவேன். ஸ்கேல்பில் படாமல் ஹேருக்கு மட்டுமே அப்ளை பண்ணிக்கணும். ஃபைனலாக பார்த்திங்கன்னா தலை பின்னியாச்சு. நீங்களுமே இந்த ஹேர் பேக் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா ரிசல்ட் கொடுக்கும். ஸோ என்னோடய பிஃபோர் ஃபோட்டோ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க ஹேர் எப்படி இருந்துச்சுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து ஹேர் கொஞ்சம் க்ரோத் ஆக ஆக கட் பண்ணி விட்டுருவேன் கீழே மட்டும். ஸோ எனக்கு வந்து அடர்த்தியாக இருந்தால் போதும். நீங்களுமே ஹேர் பேக் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். One or two times try பண்ணால் மட்டும் போதாது. ஸோ கண்டினியூஸாக ட்ரை பண்ணியில் தான் நமக்கு வந்து ரிசல்ட் கொடுக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.